ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இட்லிக்கு தகுந்த சிக்கன் குருமா கலையரசி வச்சுச்சுங்க. அந்த குருமா வெள்ளை குருமான்னு பேர். வாங்க, வேறு லெவலாக செஞ்சுருக்காங்களே, எப்படி செஞ்சாங்கன்னு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்க்கணும், ஓகேவா? இடையில சுபா என்ன சொன்னாலும் உங்களுக்கு தெரியாமே கூட போயிடலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, அதுக்கு மிக்ஸி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி, வெறும் கைப்பிடி தேங்காய் சேர்த்துங்க. ஒரு வீட்டில் ஒரு 4-5 பேர் இருக்கிறவங்களுக்கு ஒரு முடி, பெரிய முடியில் ஒரு முடி தேங்காய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு கைப்பிடி அவங்கவுங்க வீட்டு லேடிஸ் அம்மா கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. ஓகேவா? சேர்த்துட்டு பச்சை மிளகா தான் இதுக்கு காரமே. உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக வேணால் நிறையா சேர்த்துங்க, காரம் கம்மியாக வேணால் அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துட்டு ஒரு சின்ன தக்காளி சேர்த்துங்க. ஒரு 4-5 துண்டு சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ ஏதோ ஒரு வெங்காயத்தை சேர்த்துங்க. ஃப்ரெஷ்ஷு கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை இவங்களெல்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மைய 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 அரைச்சிக்கோங்க. அரைச்சிக்கிட்டே இருக்கும்போது இடையில என்ன சேர்க்குறீங்க அப்படின்னா, நல்லா அரைச்சதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், சரியா? இல்லாட்டி சல்லுன்னு இருக்கும்ல நான்வெஜ்ஜில் சப்புன்னு இருக்கும், அதுக்காண்டி மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துட்டு மறுபடியும் தண்ணி தேவையான மட்டும் சேர்த்துக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து அப்படியே ஒரு ஓட்டு ஓட்டி விட்ருங்க. சரியா? மசாலா ரெடி ஆகிட்டாங்க. இதுக்கு முன்னாடி அரை கிலோவோ ஒரு கிலோவோ உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையான சிக்கனை வாங்கி எப்போவுமே மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிடுங்க. அப்போ தான் அந்த நான்வெஜ் வாடை இருக்காது. மஞ்சத்தூள் போட்டு ஃப்ரெஷ்ஷாக வாஷ் பண்ணி வச்சுட்டு மசாலாவும் அரைச்சி வச்சுட்டு கேஸ் ஆன் பண்ணி வாணலி வச்சு ஆயில் ஊற்றிக்கங்க. ஆயிலை ஊற்றிட்டு என்ன போடுறீங்க அப்படின்னு கேட்டால் சோம்பு போடுறேங்க. சோம்பு செவக்கும் போது அந்த பிரிஞ்சி இலை ரெண்டு சேர்த்துட்டு ஃப்ரெஷ் கொத்து கருவேப்பிலை சேர்த்துங்க. சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் மீதி இருக்கிற வெங்காயம், மீதி இருக்கிற தக்காளி அவங்களெல்லாம் சேர்த்துட்டு அடுப்பை சிம் பண்ணி வச்சுட்டு வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கங்க. இதை வந்து கலையரசி அம்மா வந்து நைட்டு டிஃபனுக்கு மெனக்கெட்டு ஃப்ரெஷ்ஷாக செஞ்சிச்சு பாருங்கள். எப்போவுமே வெங்காயம் தக்காளி வந்து வதங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது வந்து உப்பு, சரியா? அப்போ உப்பை சேர்த்துக்கிட்டிங்கன்னா வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதங்கிடுவாங்க. அதனால் உப்பை சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். மஞ்சத்தூள் போட்டு பார்த்தீங்களா கறியை? அது இந்த ஊரில் வந்து கறி அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆட்டுக்கறியாக இருக்கட்டும், கோழிக்கறியாக இருக்கட்டும், ஃப்ரெஷ் கறியை சேர்த்து விட்டுட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம தேங்காய் போட்டு அரைச்சி வச்சுருந்த மசாலாவை தூக்கி ஊற்றிருங்க. ஊற்றிட்டு மிக்ஸி ஜாரை கழுவு கழுவுன்னு கழுவிடுங்க. தேவையான அளவு கழுவுங்க. நம்ம வீட்டில் நம்ம தானே சாப்பிட போகிறோம், அந்த அளவுக்கு கழுவி தண்ணியை ஊற்றி விட்டு ஒரு கிண்டி கிண்டி உப்பு மட்டும் பாருங்கள். கரெக்டாக பர்ஃபெக்டாக உப்பு இருந்துச்சுன்னா தட்டை போட்டு மூடாதீங்க. எப்போவுமே தேங்காய் ஊற்றின பொருளை தட்டை போட்டு மூடுனீங்கன்னா பொங்கி ஊற்றிரும். ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் மூடுனீங்கன்னா எதுவுமே ஆகாது. அதனால் தலை தலைலாம் கொதிச்சிட்டாங்க பாருங்கள். இப்போ தட்டை போட்டு மூடிக்கலாம், உப்பு காரம் பார்த்துக்கலாம், என்னென்னாலும் செஞ்சுக்கலாம். சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க. அடுப்பை சிம் பண்ணி வச்சுருங்க. கறியெல்லாம் சீக்கிரம், சிக்கன் தானே சீக்கிரமே வந்துடுவாங்க. கலையரிசி சுட சுட அந்த பக்கம் இட்லியை சுட்டு இந்த பக்கம் வாசனை வேற லெவல். பாண்டியன் ஸ்டோர் ஓடிக்கிட்டு இருக்கிறப்ப மூக்கில் வந்து ஏறுறது என்ன வாசனை? சிக்கன் குருமா வாசனை. ரெடி ஆயிடுச்சா கலையரசி, சாப்பிட்லாம் அப்படின்னு சரி வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிச்சு. குழம்ப திறந்து பார்த்தா வேற லெவலாக இருக்குது. சுட சுட இட்லியும் வச்சு சூப்பராக அந்த குழம்பையும் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருந்துச்சுங்க. கொத்தமல்லி தலையை போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இட்லி எடுத்து வை கலையரசி. பசங்க வந்து சொல்லுதுங்க, அம்மா வேறு லெவலாக இருக்குது. சின்ன பாப்பா சொல்லுது, அம்மா வாசனை சூப்பராக இருக்குன்னு. சாப்பிட்டு பாருங்கள் கலையரசி, அதனால தான் செய்ய சொன்னோம் அப்படின்னு சொல்லியாச்சு.
இட்லி ரெடி ஆயிடுச்சு. குருமா சிக்கன் குருமா ரெடி ஆயிடுச்சு. வெள்ளை குருமான்னு சொல்லலாம். ஆளுக்கு ஒரு பேர் வச்சுக்கலாம். இட்லியை தட்டில் வச்சு குழம்ப தூக்கி ஊற்றி கொடுத்தா ஐயோ அமிர்தங்க அமிர்தம். கலையரசி கைப்பட்டால் அப்படியே எல்லாம் அமிர்தமாக ஆகுது. சூப்பராக சமைக்கிறதுல கலையரசி. அதுக்கிட்டேருந்து கற்றுக்கிட்டு நானும் சூப்பராக தாங்க சமைப்பேன். என் மருமகளை மாதிரி சமைக்க கற்றுவாங்க. ஓகே பாய்.